அழியாத நோய்களெல்லாம் அக்கினியா தீர்க்குவாரோ.
அப்படி அங்க இருக்கக்கூடிய தாயும் தலைமகனும் ஒன்றாகவே சேர்ந்து கைலாச பர்வதத்திலே இருந்து வரங்களை வாங்கி கொண்டு
சரி, ஆமா, ஆண்டவனிடத்திலே வரங்களை பெற்றுக்கொண்டு
அடி பூலோகம் செல்ல வேண்டும், அடி பூலோகம் செல்ல வேண்டுமே என்று சொல்லி மகன் மாயாண்டி சுடலை கடிலே கண்டார்.
சரி, ஆமாம், சரி,
அவர் அங்கு எங்கே வருகின்றார்?
தாயும் மகனுமாக எங்கே வருகிறாள்?
அவர் கைலாசமோ தானு விட்டே மாயாண்டியோ வாரையா.
கைலாசமுதானை விட்டு மாயாண்டி வாரையா.
அவர் தாயும் நல்ல தலை மகனும் தானே வாரார் பூலோகமோ.
தாயின் நல்ல தலை மகளும் தான் யாமுலோகம் காடு நல்ல செடி கடந்தான் காந்தவன தோலை விட்டார் வாசி நல்ல படர்ந்த வாழை பங்கோடி போடும்
அவர் காடு நல்ல அந்த செடி கடந்தார். அவர் காந்தவட அந்த சோலை விட்டார். அவர் பாசி நல்ல அந்த படர்ந்த வாழை அவர் பங்கு ஒழித்து அங்கே போடும் மாலை அவர் பூலோகமோ போகவென்று, அவர் பூலோகமோ போகவென்று அந்த மாயாண்டியும் ஓடி வாரார்.
புலோக அமமாக வேண்டே, புலோக அமமாக வேண்டே, ஏழு ஆயும் மகனோ எகிறாரே.
அங்கே ஒத்த பந்தா ஒரு கையிலே, அங்கே பீச்சறிவா மறுகையிலே, அந்த தாயும் நல்ல தலைமகனோ அங்கே தானே வாரார் பூலோகமோ. அவர் ஓட்டம் மேலே பெருநடையார், அவர் ஓட்டம் மேலே பெருநடையார், அங்கே ஓடி வாரார் சுடல தெய்வம்.
வாட்டோ நல்ல பெருநடையா, ஏ வாட்டோ நல்ல பெருநடையா, ஏ ஓடி வாரா மாயாண்டே.
தாயும் தலைமகனும் ஒன்றாகவே சேர்ந்து அடி பூலோகம் செல்ல வேண்டுமே என்று சொல்லி
ஆமாம், சபாஸ்,
கைலாச பர்வதத்தை விட்டு மகன் மாயாண்டி கடிலே கண்டார்.
சரி, ஆமாம்,
அடி பூலோகத்திற்கே வர அவர் அங்கு என்ன நகரத்தை கடிலே கண்டார்?
ஆ ஆ மக்கத்து பள்ளிவாசலை கண்ணிலே கண்டான் இந்த மாயாண்டி.
மக்கம் நகரத்தை கடிலே கண்டு நாமல் கைலாசத்திலே இருந்து
சரி, மொத மொத வந்து இறங்கின இடம் ஆ மக்கத்து நகரம்.
இந்த மக்கம் நகரம்தான். இந்த மக்கம் நகரத்திலே சென்று நாம நிலையம் அது வாங்க வேண்டும்
இந்த இடத்திலே நாம ஒரு நிலையத்தை வாங்கணும்
அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி கடிலே கண்டார்.
சரி.
நாம எந்த இடத்தில் சென்றாலும் நம்முடைய பெயர் தொடங்க வேண்டும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி பார்த்தார்.
ஆமா, சபாஸ். சரி.
மக்கா மௌனா நம்பி பள்ளிவாசலை கடிலே கண்டு அங்கு யாரையா வாழ்ந்து வருகின்றார்?
ஆமா, அதாவது லெப்பன்மார்கள் ஆண்டு வருகிறாள்.
சரி. அப்படி மக்கம் நகரத்திலே வந்து அப்படி மாயாண்டி பார்த்தார்.
சரி சரி.
அவர் 8ஓடு 8 நாட்களாக இருந்து பார்த்தார்.
ஆமா.
ஆனா அவரை யாருமே பாப்பாரும் இல்லை, கேட்பாரும் இல்லை.
மாயாண்டி சுடல மக்கத்து நகரிலே வந்து 8 நாள பொறுமையா இருந்தார்.
சரி.
அவரை பாப்பாரும் இல்லை, என்ன ஏதுன்னு கேட்பாரும் இல்லை.
மாயாண்டி கடிலே கண்டார்.
சரி.
நாமளும் வந்து 8ஓடு 8 நாள் ஆச்சே, நம்மளை யாராவது என்ன ஏதுன்னு கேட்டாங்களா?
ஆமா, நாமல் அட்டகாசம் செய்யணும்.
நாம சும்மா இருந்தா நாம வந்திருப்பது யார் என்று இவங்களுக்கு தெரியாது.
நம்ம சேட்டையை ஆரம்பிச்சாதான் நாம வந்திருப்பது யாரு, இன்னார் இனியார் என்று அவங்களுக்கு தெரியும்.
சரி, அவங்களுக்கு தெரியும். அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மகன் மாயாண்டி சுடலை கடிலே கண்டார்.
ஆமா.
அந்த மக்கம் நகரத்திலே சென்று அவர் அங்கு என்னையா அட்டகாசம் செய்து வருகின்றார்.
சரி. இந்த மாயாண்டி சுடலை எப்படி அட்டகாசம் பண்ணுகிறார்?
அவர் வார பேரை போற பேரை வங்கி கொண்டே குத்துவாரா.
வார வரை போற வரை வங்கி கொண்டே முத்துவார்.
அவர் கருக்களிலே வார பேரை கன்னத்திலே தான் அடிப்பார்.
கருக்களிலே வார வரை கண்ணத்திலே தான் அடி
அவ நேரம் தப்பி அங்க வார பேரை அவ நெஞ்சடியால் அங்கதான் அடிப்பார்.
வார வரை செடியால் தான் அடிப்பார்.
அவர் மாடிகளை சூடிகாலே, அங்க மாடிகளை சூடிகாலே அவர் வங்கி கொண்டு குத்துவாரார்.
வாலிகால சோழிகால வாலிகால சோழிகால அவ வங்கி கொண்டு குத்துகிறார்.
அப்படி இருக்கக்கூடிய மகன் மாயாண்டி சுடலை கடிலே சென்றார்.
சரி.
அந்த மக்கம் நகரத்திலே சென்று அப்படி அட்டகாசம் செய்கிறாரு.
ஆமா. சரி.
வார பேரை போற பேரை வங்கி கொண்டு குத்துறாரு.
நேரம் தெரியாமல் வந்த நெஞ்சடி அடிக்கிறார்.
கருக்கல்ல வந்தா கன்னத்துல போய் அடிக்காரு.
ஆமா.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி பார்த்தார். அங்க இருக்கக்கூடிய லெப்பைமார்களுக்கு
யானை போல அதறாரு, பூனை போல பதுங்குறாரு, புலிப்பாச்ச பாய்கிறார்.
ஆதாளி போடுறாரு. சரி. சரி.
ராத்திரி கரெக்டா 12 மணிக்கு ஊரை சுத்தி ஊழ விடுறாரு, ஆதாரி போடுறாரு, அட்டகாசம் பண்ணுகிறார்.
சரி. ஊழ விடுதாரு. சரி. அங்க இருக்கக்கூடிய லெப்பைமார்கள் கடிலே கண்டார்.
ஆமா.
குட்டலப்பை நெட்டலப்பை எல்லோருக்கும் ஏற்றதொரு மௌனாலப்பை.
எல்லோருக்கும் எல்லாத்துக்கும் ஏற்றதோறும் மவனாலப்ப.
மௌனாலப்பன மௌனம் சாதிப்பாரா?
அவர் மவனாலப்பன்னா மௌனமா இருந்து எந்த காரியத்தையும் சாதிப்பாரு.
சரி, அவர்தான் ஊருக்கு நாட்டாம.
அவர்தான் ஊருக்கு நாட்டாம.
சரி,
அதனால மௌனாலப்பன்னு பேரு.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மௌனானப்ப இடத்திலே வருகின்றார்.
சரி, என்னையா
ஐயா மௌனானப்ப, நம்முடைய மக்கம் நகரத்திலே வந்து என்ன அட்டகாசம் நடக்கு தெரியுமா?
8 நாளா ஆமாம்.
காத்தா கருப்பா என்னவென்றே தெரியவில்லையே.
சரி,
கருக்கல்ல வந்தா கன்னத்துல வந்து அடிக்கி,
நேரம் தெரியாம வந்த நெஞ்சடி அடிக்கி.
நெஞ்சடியா அடிக்கி.
ஆமா, ராத்திரி 12 மணிக்கு அதே மக்கத்து பள்ளிவாசல்ல ஒரே குலவ சத்தமா கேக்கு.
அது மட்டுமா? சரி சரி, குழப்ப சத்தம் கேக்கு.
ஆமா.
எங்களுக்கு தொழுவதற்கு நேரம் என்பதே கிடையாது.
சரி,
மாட்டெலும்பு செங்கல் துண்ட மாறி மாறி வீசுது.
ஆமா.
அது என்னவென்று நீங்கள் தான் பார்க்க வேண்டும்
என்னவென்று நீங்க தான் பார்த்து சொல்லணும்.
அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மௌனாலப்பை கடிலே கண்டார்.
சரி சரி,
அது காத்தா கருப்பா பேயா பிசாசான்னு தெரியல.
ஆமாங்க, வந்திருப்பது காத்தா கருப்பா பேயா பிசாசா இல்ல வைவனியா செய்வனியா என்ன அண்டி இருக்குன்னு பார்க்கணும்.
சரி சரி சரி, அப்படி பார்க்கன்னா என்ன செய்யலாம்?
செவ்வண்டி செவ்வண்டி அடி இருக்கு. அதாவது ஒரு கோடாங்கி அழைச்சு குறி கேட்டாதான் வந்திருப்பது யாருன்னு தொடங்கும்.
குறி கேட்க வேண்டும். யாருன்னு தெரியும் அப்படின்னு ஒரு கோடாங்கி வரவழைத்தார்.
ஆமா, ஒரு கோடாங்கி அழைக்கிறோம்.
அப்படி கோடாங்கி வரவழைத்து கோடாங்கி உடுக்கு எடுத்து அடிக்காரு.
சரி, ஆமா,
எப்படி அடிச்சாரு?
கோடாங்கி உடுக்க எடுத்து நான் வந்திருக்கோம்னு அடிக்க.
சரி, அப்படி அங்க இருக்கக்கூடிய கோடாங்கியை வரவழைத்து கோடாங்கி உடுக்கு எடுத்து அடிச்சாரு.
ஆமா, சரி,
அப்படி அங்க இருக்கக்கூடிய கோடாங்கி பார்த்தார். அப்படி வந்திருப்பது யார் என்று கேட்க வேண்டுமே என்று அவர் அங்கு என்னையா கேட்கின்றார்?
ஆமா. அவன் உடுக்கடித்து கோடாங்கி எப்படி எப்படி குறி கேட்கிறான்?
உனக்கு எந்த ஊரு எந்த நாடு மகனே, எந்த நாடு மகனே, எந்த நாடு, நீ எங்கிருந்தே எங்கோ வந்தாய் மகனே, எங்கோ வந்தாய் மகனே, எங்கோ வந்தாய்
எந்த நூரே எந்த நாடே மகனே, எந்த நாடே மகனே,
மகனே, எந்த நாடு?
எங்கிருந்து எங்க வந்தாய் மகனே, எங்கோ வந்தாய் மகனே, எங்கோ வந்தாய்.
உனக்கு ஊர்தான் என்ன, பேர்தான் என்ன, மகனே பேர்தான் என்ன, மகனே பேர்தான் என்ன, உன்னுடைய வளர்ப்பம் என்ன, மகனே வளர்ப்பம் என்ன, மகனே வளர்ப்பம் என்ன,
மகனே
மகனே பேர்தான் என்ன.
உன்னுடைய வளர்ப்பம் என்ன மகனே, வளர்ப்பம் என்ன மகனே, வளர்ப்பம் என்ன.
இங்க வந்ததொரு விவரமதை மகனே விவரமதை மகனே விவரம்
மகனே
வகையுடனே சொல்லிடுவாய் மகனே சொல்லிடுவாய் மகனே சொல்லிடுவாய்
மகனே விவரமதே மகனே
மகனே விவரமாதை.
வகையுடனே சொல்லிடுவாய் மகனே, சொல்லிடுவாய் மகனே, சொல்லிடுவாய்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய கோடாங்கி உடுக்கெடுத்து அடிச்சு கேட்காரு.
இவன் உடுக்க எடுத்து மேலக்கார அண்ணாவி எங்கிருந்தாலும் ஆலயத்துக்குள் வர வேண்டும் என்று உங்களை விழா கமிட்டியார் அழைக்கின்றார்கள். மேல கலைஞர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆலயத்துக்குள் வர வேண்டும் என்று விழா கமிட்டியார் பணிவு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த சொல்லியாச்சு.
அப்படி அங்க இருக்கக்கூடிய கோடாங்கி உடுக்கெடுத்து அடிச்சு கேட்கவும் அப்படி மாயாண்டி சுடலைக்கடிலே கண்டார்.
ஆமா, சரி,
அந்த மௌனாலப்பை மேலே இறங்கி அப்படி அருளாகி அவர் அங்கு என்னையா சொல்கின்றார்?
ஆமா. அவ என்ன என்ன சொல்லுகிறான்?
அட கோடாங்கி, நான் யார் என்று தெரியுமா?
என்ன யாரு சொன்ன கணப்ப தெரியும்?
நான் காத்தும் கிடையாது, கருப்பும் கிடையாது,
நான் பேயும் இல்ல பிசாசும் இல்ல, வந்திருப்பது யாரு?
பிசாசும் கிடையாது. நான் யார் என்று தெரியுமா?
யாரு யாரப்பா?
நான் கைலாசத்தில் பிறந்த பிள்ளை, கோடாங்கி பிறந்த பிள்ளை, கோடாங்கி பிறந்த பிள்ளை. அந்த கரை கண்டனே திருமகன்தான், கோடாங்கி திருமகன்தான், கோடாங்கி திருமகன்தான்.
கைலாசத்தே
கோடாங்கி பிறந்த பிள்ளை, கோடாங்கி பிறந்த பிள்ளை,
கரக்கனூட திருமகந்தா, கொடாங்கி திருமகந்தா, கொடாங்கி திருமகந்தா.
திருமகன்தான்.
அத மணி விளக்கே பிறந்ததோரே, கோடாங்கி பிறந்ததோரே, கோடாங்கி பிறந்ததோரே. அத மாயாண்டியோ நான் தானப்பா, கோடாங்கி நான் தானப்பா, கோடாங்கி நான் தானப்பா,
மணிவிளக்கே பிறந்ததொரு கொடாங்கி பிறந்ததொரு கொடாங்கி
கோடாங்கி பிறந்ததோரே.
ஏ மாயாண்டியோ நான் தானப்பா, கொடாங்கி நான் தானப்பா, கொடாங்கி நான் தானப்பா.
இந்த மக்கம் நல்ல நகரத்திலே, கோடாங்கி நகரத்திலே, கோடாங்கி நகரத்திலே ஊட்டி போட்டே கொடை கொடுத்தால், கோடாங்கி கொடை கொடுத்தால், கோடாங்கி கொடை கொடுத்தால்,
மக்கும் நகரத்திலே கொடாங்கி நகரத்திலே
கோடாங்கி நகரத்திலே.
எனக்கு ஊட்டு போட்டு கொடை கொடுத்தார், கொடாங்கி கொடை கொடுத்தார், கொடாங்கி கொடை கொடுத்தார்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி கடிலே கண்டார்.
ஆமாம், யாரப்பா?
நான் யாரும் தெரியுமா? நான் கைலாசத்தில் பிறந்த பிள்ளை.
கரைக்கண்டனுடைய திருமகன்,
அந்த மணிவிளக்கில் பிறந்த மாயாண்டி நான் தான்.
சுடர் ஒளியிலே பிறந்தன் சுடல நான் தான்.
அந்த சுடலத்தை நான் தான்.
ஆமா,
இந்த மக்கம் நகரத்திலே வந்து எனக்கு நீ ஊட்டு போட்டு கொடை விழா கொடுத்தால்
சரி, உங்களை உறுதியுடன் வாழ விடுவேன்.
வாழ வைப்பேன்.
நான் கேட்டபடி எனக்கு கொடை கொடுக்கன்னு வச்சுக்கோ, நிலையம் போடலன்னா உன் தேவதையை நான் உன்னை வணங்க விட மாட்டேன்.
சரி சரி, வணங்க விட மாட்டேன். சுவாமி யாருன்னே தெரியல.
ஆமா,
எங்க கிட்ட வந்து ஊட்டு போட்டு கொடை விழா கேட்டா ஊட்டு கொடைன்னா எங்களுக்கு என்னன்னே தெரியாத.
சரி. ஆமா, ஏன் உனக்கு தெரியாதா?
ஆமா,
அதாவது உன் தெய்வத்தை நீ எப்படி வணங்குவ?
நாங்க ரொட்டியும் கறியும் சுட்டு வச்சு வணங்குவோம்.
ஆமா, ரெண்டு ரொட்டியை சுட்டு வைப்போம், அதுக்கு பட்டாணி சால்னா வைப்போம், எங்க தெய்வத்தை நாங்க வணங்குவோம்,
சரி சரி, நீ மாமிச படப்பு வைப்பலாப்பா, அது போது எனக்கு.
அது செய்வோம். சரி,
கூட ரெண்டு எலும்பு துண்டெல்லாம் போட்டு வச்சிரு.
போட்டு வச்சுட்டா போச்சு.
எனக்கு மாமிச படப்பு வைத்தால் அது போதும்.
அதாவது இந்த மாயாண்டி சுடலை முத முத வந்து இறங்குன இடம், அதனால மக்கத்து பள்ளிவாசல நிலையம் வாங்கினார்னு பேர் இருந்தா மட்டும் போதும்.
சரி, இந்த மக்கம் நகரம்தான், அது போது எனக்கு.
நீ கொடுத்தது ரொம்ப நான் ஏத்துக்கிறேன்.
கொடுத்தது ரொம்ப.
சரி,
அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி சுடலைக்கு அந்த மக்கம் நகரத்திலே வந்து அழகாக ஒரு நிலையத்தை வாங்கினார்.
ஆமா, அழகாகவே மக்கத்து பள்ளிவாசலே ஒரு நிலையம் வாங்குறார்.
நிலையத்தை வாங்கி கொண்டு பட்டாணி சுடலை என்று ஒரு பேர் நாமத்தையும் வாங்கி கொண்டு
பாசமேசும் சுடலை பட்டாணி சுடலை என்று ஒரு பேர் வாங்குறார்.
சரி, அப்படி அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி சுடலை கண்டார்.
ஆ. ஆமா.
இனிமே நாம எங்கே செல்லலாம்?
இனிமேல் இந்த இடம் நமக்காகாது.
ஆகாது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி பார்த்தார்.
ஆ. சரி.
பூலோகத்தை சுற்றி பார்க்க வேண்டுமே என்று சொல்லி அந்த மக்கம் நகரத்தை விட்டு அவர் அங்கு எங்கே வருகின்றார்?
ஆமா. சரி. தாயும் மகனும் எங்கே வருகிறாள்?
அவர் மக்கம் நல்ல நகரம் விட்டு, நகரம் நகரம் விட்டு மாயாண்டியும் வாராரையா வாராரையா.
விட்டே
நகரம் விட்டு, நகரம் விட்டு
நகரம் விட்டு
மாயாண்டியோ வாரார் ஐயா, வாரார் ஐயா.
அவர் தாயும் நல்ல தலைமகனோ
மகனோ
தானே வாரார் பூலோகமோ.
புலோகமோ
அவர் ஒத்த பந்தம் கைபிடித்து
கைபீடித்தே அடித்தே
கைபிடித்து ஓடி வாரா சுடல தெய்வம் சுடல தெய்வம்
கைபிடித்து
கைபிடித்து
ஓடி வாரா மாயாண்டி, மாயாண்டி.
ஒத்த பந்தத்தை கைபிடித்து அப்படி ஓடோடி வருகின்றார்.
அம்மா சபாஸ்.
தாயும் தலைமகனும் ஒன்றாகவே சேர்ந்து பூலோகத்தை சுற்றி பார்க்க வேண்டுமே என்று சொல்லி அப்படி வந்து கொண்டே இருக்க அப்படி அங்க இருக்கக்கூடிய தாயான பேச்சி அம்மன் பார்த்தார்.
சரி. ஆமா. ஆ. என் தாயாகப்பட்ட பேச்சியம்மாள் பார்த்தாள். ஆ, நேரம்.